ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்தோத்திய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சத சித சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினி கலிதம் யாபலாது கிருதி பும்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூவையே VASTU பூயகா. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல வல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்னே இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. நமஸ்காரம். துலாலக்னம், விருச்சிக லக்னம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். முதல்ல துலாலக்னம், லைஃப் பார்ட்னரிடம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கக்கூடாது. மேலும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் சரி வராது. உங்களுடைய plan, estimate, proposal, long distance travel பற்றி வெளியே பேசக்கூடாது. அப்படி சொன்னால் எதுவும் நடக்காது. அடுத்தது விருச்சிக லக்னக்காரர்கள் ரொம்ப லாங் டியூரேஷனுக்கு வாங்குகிற இஎம்ஐ லோன் இதெல்லாம் வந்து இவங்க வந்து பெரும்பகுதி இவங்க வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. இது வந்து இவங்களுக்கு எந்த பலனையும் கொடுக்காது. மேலும் இவங்க வாங்கின லோன் வந்து அப்படியே அசல் வந்து அப்படியே இருக்கும். தங்கள் வாழும் காலம் முழுக்க வட்டியே கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் காம்ப்ரமைஸாக போயிடுறது நல்லது. யாரோடையும் எதிர்க்கிறதோ இல்லை போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போனாலோ இவங்களுக்கு வந்து அது சாதகமான பலன்களை தராது. மேலும் பண விரயம்தான் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் காம்ப்ரமைஸாக போயிடுறது நல்லது. இது வந்து இப்போ ஒரு பேங்க் மேனேஜரோ இல்லை ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்க்குறவரோ இல்லை லாயரோ இல்லை ஜட்ஜோ இல்லை போலீஸாவோ இருந்தால் இந்த பலன் வந்து பொருந்தாது. மாறாக அவங்களுக்கு நன்மைகளை செய்யும். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கவங்களா இருந்தால், இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டு அந்த மாதிரி இருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கு இது பிரச்சனை பண்ணாது. மற்ற ஆட்களுக்கு வந்து லோன் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. யாரோடையும் வம்பு வழக்குக்கு போகாமல் காம்ப்ரமைஸாக போய்க்கிறது நல்லது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.